இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த வீடியோ பார்க்கும்போது வயிறு எறிவாங்க. தமிழ்நாட்டில் கடந்த 2023-24 அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ்ல பொய்யாக டாக்குமெண்ட்டை கொடுத்து அப்ரூவல் வாங்கியிருக்கிறதா நம்ம பார்க்கணும். அதை அப்ரூவ் பண்ணுறதுக்கு எப்படி டைரக்டர் வெரிஃபை பண்ணாரு, வெரிஃபை பண்ணாமல் சைன் பண்ணாரு? இது ஃப்ராடுத்தனம் தானே, இது தவறு தானே. இதுக்கு உடந்தையா இருந்த அந்த கல்லூரி நிர்வாகிகள், கல்லூரி நிறுவனத்தார் தண்டனைக்கு உட்படுத்தப்படணுமா இல்லையா? ஒன்றுக்கும் மேற்பட்ட விரிவுரையாளர்கள் டம்மி ஃபேக்கல்டிஸாக நாங்கள் பார்க்கணும். இதை நீங்க நான் நம்புவோமா? மாணவர்களுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறி ஆக்குனவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும். வணக்கம். அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய CAI, centre of affiliation institution, Anna யூனிவர்சிட்டியுடைய one of the wing. இந்த அஃபிலியேஷன் ப்ராசஸ் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இன்ஜினியரிங் கல்லூரிகளுக்கும் இவங்க தான் இந்த அஃபிலியேஷன் ப்ராசஸ் பண்ணுறாங்க. இந்த டேட்டாவை தான் ஏஐசிடிக்கு அனுப்புகிறாங்க, All India Council for Technical Education அவங்களுக்கு அனுப்புகிறாங்க. ஏன்னா இந்த தரம் இருக்குது, இந்த குவாலிட்டி இருக்குது. இப்போ ஒரு டிகிரிக்கு bachelor degree, any one engineering degree, any one டெக்னாலஜிக்கலுக்கு, even ME உட்பட இவ்வளவு சீட்டு எங்களுக்கு வேணும், எங்கள் கல்லூரியில் இத்தனை பேர் நாங்கள் அட்மிஷன் போட போகிறோம் அப்படின்னா அதுக்கு சில விதிகள் இருக்குது. குறிப்பாக ரெண்டு முக்கியமான விதிகள். ஒன்று, ஃபேக்கல்டிஸ், எவ்வளவு விரிவுரையாளர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு. ரெண்டாவது, அவங்களுக்கான லேப் ஃபெசிலிட்டிஸ். இது ரெண்டும் தான் அந்த கல்லூரியோட தரத்தை நிர்ணயிக்கும். அதனால தான் மாணவர்களுக்கு நல்ல கல்வி கிடைக்கும், நல்ல இன்ஜினியர்ஸ் வெளில வர முடியும், நிறைய உருவாக்கங்கள் கிடைக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் கடந்த 2023-24 அந்த அஃபிலியேஷன் ப்ராசஸில் பொய்யாக டாக்குமெண்ட்டை கொடுத்து அப்ரூவல் வாங்கியிருக்கிறதா நம்ம பார்க்கணும். இது யார் சொல்லணும் அப்படின்னா சிஏஐ வெளிப்படுத்தியிருக்கணும். அப்போ டைரக்டராக இருந்தால் டாக்டர் ஏ இளைய பெருமாள், ப்ரொஃபசர் இளைய பெருமாள் அவர் தான் அதோட டைரக்டராக இருந்தார். கடந்த 2023 ஏப்ரல் 29ஆம் தேதி ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளியிடுறாரு அண்ணா யூனிவர்சிட்டியிலேருந்து. நாங்கள் வந்து அஃபிலியேஷன் ப்ராசஸ்க்கு எல்லா இன்ஜினியரிங் கல்லூரிகளுக்கும் வரப்போகிறோம், உங்கள் ஆவணங்களை தயார்படுத்தி வைங்க, நாங்கள் விசிட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு அப்ரூவல் கொடுப்போம் 2023-24க்கு அப்படின்றாங்க. அதை பொறுத்து தான் அட்மிஷன் நடக்கும். இப்போ கூட கவுன்சிலிங் நடக்க போகுது. இது எல்லாமே அந்த அஃபிலியேஷன் ப்ராசஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் தான் ஃபேக்கல்ட்டியோட இம்பார்ட்டன்ஸையும் லேபோட இம்பார்ட்டன்ஸையும் அதில் இருக்கும். அது மீட்டப் பண்ணலைன்னா அவங்களுக்கு அப்ரூவலே கொடுத்துருக்க கூடாது. ஆனால் இங்கு தரம் இல்லாத, தகுதியற்ற, பொறுப்பற்று இயங்கி இருக்கக்கூடிய அந்த கல்லூரி நிறுவனங்களுக்கு 185, இப்போ நமக்கு கிடைச்ச டேட்டா வரைக்கும் 185 கல்லூரிகளுக்கு ஏறக்குறைய அனுமதி வழங்கி நடந்திருக்குன்றது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். இந்த ஃபேக்கல்டிஸ் எல்லாம் வேற எங்கேயோ வேலை செஞ்சவங்க. அப்படி டம்மி ஃபேக்கல்டிஸ் எவ்வளோ பேர்னா 385 பேர் பக்கம். அவங்கெல்லாம் வேற ஏதோ கல்லூரியில வேலை செஞ்சவங்க, ஒரு ஃபேக்கல்ட்டியா இருக்கிறவங்க. அவங்க இன்னொரு கல்லூரியில நீங்க ஃபேக்கல்ட்டியா இருக்கவே வைக்க முடியாது.
விசிட்டிங் போனவங்க இதை வெரிஃபை பண்ணி அவங்களுக்கு நீங்கள் சொல்லியிருக்கணும். ஆனால் அந்த விசிட்டிங் போன அந்த கமிட்டி காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்களா நமக்கு சந்தேகம். எப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உதாரணத்துக்கு மாரிச்சாமி அப்படின்ற இந்த ஃபேக்கல்ட்டியை பாருங்க. இவர் வந்து 11 கல்லூரிகளில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். As of the data 2023-24 படி 11 கல்லூரிகளில் ஒரே ஒரு விரிவுரையாளர். நீங்கள் நினைக்கலாம் விசிட்டிங் எக்ஸ்பர்ட்ஸ் அப்படின்னு. ஃபேக்கல்ட்டி வேற, எக்ஸ்பர்ட்ஸ் விசிட்டிங் ப்ரொஃபஸர் வேற. நாம வந்து எக்ஸ்பர்ட்ஸ் விசிட்டிங் ப்ரொஃபஸரை பற்றியே பேசணும், ரெகுலர் ஃபேக்கல்ட்டி மட்டும்தான் பேசுகிறோம். இந்த ரெகுலர் ஃபேக்கல்ட்டி மட்டும்தான் இங்கே அந்த அஃபிலியேஷன் ப்ராசஸ்க்கு இன்க்ளூட் பண்ணப்படுவாங்க. அப்படி பண்ணாதான் அந்த விவரம். மாரிசாமின்ற ஒரு 11 கல்லூரிகளில் வேலை செய்கிறத நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் பார்க்கக்கூடிய டாக்டர் எஸ் மாரிச்சாமி 3/6/1980 பிறந்ததா சொல்லக்கூடியவர். இவர் 11 கல்லூரிகளில் ஏகேடி கல்லூரியில் வேலை செய்கிறாரு. அதே சமயம் மீனாட்சி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் சென்னையில் வேலை செய்கிறாரு. Sri Muthukumaran institute of technology அதில் வேலை செய்கிறாரு. ஏஆர்ஜே காலேஜ் இன்ஜினியரிங்ல ஒர்க் பண்றாரு. ஃபாத்திமா மைக்கேல் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்ல ஒர்க் பண்றாரு. கதிர் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்ல ஒர்க் பண்றாரு. ரெங்கநாயகி வரதராஜர் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்ல ஒர்க் பண்றாரு. ஆர் ரேஸ் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்ல ஒர்க் பண்றாரு. Angel college and engineering and tech அதுலேயும் ஒர்க் பண்றாரு. தனலட்சுமி ஸ்ரீனிவாசா இன்ஜினியரிங் கல்லூரியில் ஒர்க் பண்றாரு. எம்ஆர்கே இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜிலையும் ஒர்க் பண்றாரு. அவருடைய 4 புகைப்படங்களையுமே பாருங்க. ஒரு கல்லூரிக்கு ஒரு புகைப்படம் கொடுக்குறாரு. அடுத்த ஒரு 3 கல்லூரிக்கு ஒரு புகைப்படம், அடுத்த ஒரு கல்லூரிக்கு வேற ஒரு போட்டோ கொடுக்குறாரு, பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, அடுத்து 4 கல்லூரிக்கு. இப்படி 11 கல்லூரிகள்ல இந்த விசிட்டிங் கமிட்டி போகும்போது அங்கு அவர்கள் பணிபுரிந்ததாக இந்த விசிட்டிங் கமிட்டி அப்ரூவல் கொடுக்குறாங்க. இது ஃப்ராடுத்தனம் தானே, இது தவறு தானே? இந்த விசிட்டிங் கமிட்டியை கேள்வி கேட்கணுமா இல்லையா? இதுக்கு உடந்தையா இருந்த அந்த கல்லூரி நிர்வாகிகள், கல்லூரி நிறுவனத்தார் தண்டனைக்கு உட்படுத்தப்படணுமா இல்லையா? லட்சக்கணக்கான ரூபா கொடுத்து, ஆயிரக்கணக்கான ரூபா கொடுத்து ஒரு ஆண்டுக்கு சில லட்சம் மாணவர்கள் படிக்கிற படிப்பு இன்ஜினியரிங் படிப்பு, இது ஒரு தரமற்றதா மாத்துறதுக்காக எப்படி ஒரு டம்மியான கேண்டிடேட்டை போடுறாங்க? ஒரு ப்ரொஃபஸர் இல்லை, நமக்கு தெரியும். இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த வீடியோ பார்க்கும்போது வயிறு எறிவாங்க. என் காலேஜில் ஸ்டாஃபே இல்லை, எங்களை இவ்வளோ ஃபீஸ் வாங்கினாங்க, எங்களை இவ்வளோ நடந்தது, கிளாஸ் எல்லாமே நிறைய பங்க் பண்ணியிருக்கோம், அப்போ அந்த பசங்க எப்படி படிச்சிருப்பாங்க? ஒரு ஆசிரியர் இன்னைக்கு இல்லை அப்படின்னா பரவாயில்ல, ஆனால் 20க்கும் மேற்பட்ட அந்த ஃபேக்கல்டிஸ் டம்மியா இருக்கிறாங்கன்னா அவங்க அங்கே பணியே புரியலன்னு அர்த்தம். பொய்யாக கணக்கு காமிச்சு அப்ரூவல் வாங்கினா அங்கே எப்படி படிப்பா அவங்க நல்ல முறையில சொல்லி கொடுத்துருக்க முடியும்? உதாரணத்துக்கு நீங்க பாருங்க, TJ Institute of Technology Chengalpattu 26 பேர் வந்து ஃபேக்கல்ட்டி வந்து dummy faculties. Dhanalakshmi Srinivasan College of Engineering and Technology Chengalpattu 26 faculties வந்து dummy faculties. Sun College of Engineering and Technologies Kanyakumari, Sri Muthukumaran Institute of Technology Kanchipuram 26, 20, 25 faculties வந்து டம்மியாக வச்சுருக்காங்க. இது போல் நீங்கள் பட்டியலில் பார்க்கக்கூடிய 185 கல்லூரிகளில் ஒன்றுக்கும் மேற்பட்ட விரிவுரையாளர்கள் டம்மி ஃபேக்கல்டிஸாக நாங்கள் பார்க்குறோம். இந்த டேட்டாலாம் வேற எங்கேருந்தோ கிடைக்கல. அண்ணா யூனிவர்சிட்டி வெப்சைட்லேருந்து, அஃபிலியேஷன் ப்ராசஸ் வெப்சைட்லேருந்து தான் நம்ம எடுக்கிறோம். இப்போவும் நீங்கள் லைவ்ல போய் பார்க்கலாம். இதில் முக்கியமான விஷயம் இந்த விசிட்டிங் கமிட்டி, அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய சிஏஐன்ற அந்த விங்கோடைய விசிட்டிங் கமிட்டி ப்ரொஃபஸர் இளைய பெருமாள் அவர்களால் அறிவுரைக்கப்பட்டு விசிட்டிங் போன இந்த ப்ரொஃபசர்ஸ் இவங்க எல்லாருமே விசிட்டிங் போன ஒரு சாம்பிளுக்கு ஒன்று சொல்றேன். கடந்த ஜூன் மாதம் 2ஆம் தேதி 2 கல்லூரிகளுக்கு விசிட்டிங் போயிருக்காங்க.
2/6/2023 Sri Krishna college of engineering அப்படின்ற இடத்துக்கு வேலூர்ல விசிட்டிங் போயிருக்காங்க. அதே தேதியில Sri Sastha institute of engineering and technologies திருவள்ளூருக்கு ஒரு விசிட்டிங் டீம் போயிருக்கிறாங்க. ரெண்டும் ஒரே நாள். இந்த ரெண்டு இடத்துல மிஸ்டர் ஆர் ராம்குமார்ன்றவர் ஒரே நேரத்தில் ப்ரெசென்ட் ஆயிருக்கிறதா இந்த விசிட்டிங் கமிட்டி அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த விசிட்டிங் கமிட்டி கொல்யூட் ஆயிருக்குங்களா இல்லையா? நம்ம ஆர்டிஐ போட்டதுலையும் இந்த விசிட்டிங் கமிட்டியோடைய மெம்பர்ஸ் யார் யார், எந்தெந்த மண்டலத்துக்கு யார் யார் போனாங்க, தமிழ்நாட்டில் மொத்தம் 5 மண்டலங்களாக வச்சிருக்காங்க. 5 மண்டலங்களுக்கு கீழே தான் மொத்த தமிழ்நாடு மாவட்டங்களுமே இந்த இன்ஸ்டிடியூஷனை கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த விசிட்டிங் கமிட்டி விவரங்களை வெளியிடுறதுக்கு ஏன் ப்ரொஃபஸருக்கு தயக்கம்? டாக்டர் ப்ரொஃபஸர் ஏ இளைய பெருமாள் அவர் ஏறக்குறைய 2-3 வருஷமா இந்த டைரக்டராக இருந்தார். இதுக்கு முன்னால் நடந்திருக்குன்னா நடந்திருக்குமா நமக்கு தெரியாது. ஆனால் 23, 24 அவருடைய காலகட்டத்தில் இருக்கிற டேட்டா படி பார்த்தா அங்கே தவறு நடந்திருக்கு. இந்த ப்ரொஃபஸருங்க இன்வால்வ்டுனா அதை அப்ரூவ் பண்ணுறதுக்கு எப்படி டைரக்டர் வெரிஃபை பண்ணாரு? வெரிஃபை பண்ணாமல் சைன் பண்ணாரா? இதை நீங்க நான் நம்புவோமா? அவர் விசாரிக்கப்படணும். அப்போ டைரக்டரா இருந்த இளைய பெருமாள் ப்ரொஃபசர் டாக்டர் ஏ இளைய பெருமாள் அவங்க விசாரிக்கப்படணும். அதே போல அந்த விசிட்டிங் கமிட்டி விசாரிக்கப்படணும். இவங்களுக்கெல்லாம் கடுமையான தண்டனைகள் கொடுக்கணும். மாணவர்களுடைய எதிர்காலத்துல விளையாண்டதுக்காகவே, ஒரு பொய்யான ஆவணங்களை அரசுகிட்ட கொடுத்து அப்ரூவல் வாங்கினதுக்காகவே கிரிமினல் செக்ஷன்ஸ் கீழே இவங்க மீது வழக்கு தொடுத்து இவங்க தண்டிக்கப்படணும். இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, ஏஐசிடியோட ஐடி ஒன்று இருக்கு. அந்த ஐடி குறிப்பிட்டிருக்கணும். ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் ஒரு ப்ரொஃபஸராக நான் போறேன் அப்படின்னா எனக்கு ஒரு ஐடி உண்டு, அந்த ஐடி குறிப்பிடப்படணும். ஆனால் 13,835 பேருக்கு ஐடியே குறிப்பிடப்படலை. அவங்கெல்லாம் உண்மையாகவே அங்க பணிபுரிகிறார்களான்றது சந்தேகம் தான். இதற்கு பிறகாவது அந்த ஏஐசிடி ஐடியை உடனடியாக அப்லோட் பண்ணணும். இந்த ஐடி இல்லாதவர்கள் டம்மியான ஃபேக்கல்ட்டியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு நம்ம யோசிக்கணும். அண்ணா யூனிவர்சிட்டியில அப்போ ப்ரொஃபஸராக இருந்தார், அவர் விசாரிக்கப்படணும். அப்போ அந்த விசிட்டிங் கமிட்டி மெம்பர்ஸ் அவங்க விசாரிக்கப்படணும். கல்லூரி நிர்வாகிகள், நிறுவனத்தினர் அவர்கள் விசாரிக்கப்படணும். இறுதியா AICTE, All India Council for Technical Education, அவங்க 2 வருஷமா EOA கொடுக்குறாங்க, எக்ஸ்டென்ஷன் ஆஃப் அப்ரூவல். ஆன்லைன்லேயே நாங்கள் அப்லோட் பண்ணுறோன்னு. கொஞ்சம் போல டெக்னாலஜி இருக்கக்கூடிய டேட்டாவில் பார்க்கக்கூடிய தமிழ்நாட்டிலே இவ்வளோ இருக்குன்னா மற்ற மாநிலங்களை இதோட கூடுதலாக இருக்க வாய்ப்பு அதிகம். ஏஐசிடிஇ இங்கே தமிழ்நாட்டில் இந்த காலேஜஸ் எல்லாம் எப்போ யாரை விசிட் பண்ணாங்களோ அவங்களுக்கு தண்டனைக்கு உட்படுத்தப்படணும். அதே போல மற்ற மாநிலங்கள்லையும் உடனடியாக இது போல மால் பிராக்டிஸ்ல ஈடுபட்டவங்களை உரிமத்தை ரத்து பண்ணிட்டு அங்கே பிசிக்கல் விசிட் முடிஞ்சு எம்ப்ளாயிஸ் ஃபேக்கல்டிஸை உறுதிப்படுத்தினதுக்கு பிறகு அப்ரூவல் கொடுக்கணும் அப்படின்றத கேட்டுக்கிறோம். இது குறித்து Arappor Iyakkam இன்னைக்கு முதலமைச்சர், உயர்கல்வித்துறை அமைச்சர் மற்றும் உயர்கல்வித்துறை செக்ரட்டரி உங்களுக்கெல்லாம் கடிதம் அமைச்சிருக்கிறோம். இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்து பெற்றோர்கள் கட்டிய பணத்துக்கு குறைந்தபட்சம் நியாயம் செய்யணும்.
மாணவர்களுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறி ஆக்கினவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும். இது போல மால் பிராக்டிஸ் நடக்காத இன்ஜினியரிங் கல்லூரிகளை தமிழ்நாட்டில் உறுதி செய்யணும். அதுவரை Arappor தொடரும்.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.